ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாம் இந்த எக்ஸாமில் எப்படியாவது பாஸ் ஆகிடணும், எப்படியாவது கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் சொன்னாங்கன்னா, இவ்வளோ பெரிய எக்ஸாம்ல எல்லாம் பாஸ் ஆகுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நீ வேறு சரியாகவே படிக்கலை, லாஸ்ட் நிமிஷத்தில் உனக்கு உடம்பு முடியல, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எங்கள் அண்ணியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்குள்ளே வந்து ஒரு நம்பிக்கை வந்து இருந்துக்கிட்டு தான் இருந்தது, எப்படியாவது வந்து இது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த நம்பிக்கையை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும். ஏன்னா ஒரு விஷயத்தில் நம்ம வந்து இறங்கணும் அப்படின்னா அதிலெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆர்வம் இருக்கிறத பொறுத்து தான் வந்து எல்லா விஷயமும் வந்து சரியாக இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால எப்படியாவது நம்ம இறங்கணும், அதில் இறங்கி எப்படியாச்சும் ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு இருந்துகிட்டு இருந்தது. அதனால் அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து எல்லாத்தையும் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு புரிஞ்சது, சரி ஓகே, நம்மளுக்கு இதுக்கப்புறம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் ஆர்வமாக இருக்கிறோம் இல்லைங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து எப்படியாவது வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுல இதாக இருந்தேன். ஆனால் மற்றவங்க சொன்னதெல்லாம் நான் காதில் வாங்கலை. ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து சொல்கிற விஷயங்களை நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் வந்து அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்காது நம்மளுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதுங்கிறதுல ஒரு கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது தான் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற ஒரு இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுல தான் ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்குது. அந்த நம்பிக்கையை நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு இடையில நம்மளுக்கு வந்து எதுவும் வந்து காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற விஷயத்தில் நம்மளுக்கு யாரையும் வந்து காரணம் இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு சில விஷயத்தில் புரிஞ்சுக்கிட்டோனாலே வந்து போதும், புரிஞ்சுக்காமல் நம்ம எதுவும் வந்து சரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கு இடையில எதுக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வேண்டான்னு நம்ம வந்து முடிவு பண்ணிட முடியாது. எல்லாமே நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விதத்தில் வந்து நம்ம இருந்தோன்னா மட்டும்தான் வந்து எல்லாமே வந்து சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு இடையில நம்மளுக்கு போக போக உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த நேரத்தில் இது, அந்த நேரத்தில் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தில் வந்து போட்டி பொறாமையோடு நம்ம இருக்க முடியாது. போட்டியாக இருந்தால் இருந்துட்டு போயிடலாம். ஆனால் பொறாமைங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் ரொம்ப ஆர்வமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். ஆமாம், அதெல்லாம் வந்து அந்த ஆர்வத்தை வந்து நம்மளால் வந்து மாற்றிக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு சரி பண்ணிக்கிறதுக்கான இதை நம்ம தான் வந்து சரி தேடணுமே தவிர அதுக்கு இடையில வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து மாற்றிக்க முடியலைங்கிறத தாண்டி அதுக்கு இடையில வந்து எதுக்கு வந்து எந்த காரணத்தை நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுக்கு இது பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு உடனே எங்கள் அம்மா எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் அப்படிலாம் வந்து நீ சொல்கிறம்மா, உனக்கு வந்து இதில் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதை வந்து நீ தான் வந்து சரி பண்ணிக்கணுமே தவிர அதுக்கு இடையில நான் எதுவும் வந்து சரி பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படி போகும்.